அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை நாம் பார்க்க போகிறோம். இன்றைய தினத்திலே ஒரு புலவர் எழுதிய, ஒரு கவிஞர் எழுதிய அந்த போற்றி துதிகளை பார்க்க போகிறோம். எப்படி விநாயகர் போற்றி, திருமால் போற்றி என்றெல்லாம் இருக்கிறதோ, அதை போல தட்சிணாமூர்த்தி போற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு போற்றி இருக்கிறது. நூற்றி எட்டு துதிகள் இருக்கிறது. அந்த நூற்றி எட்டு துதிகளை இப்போது நான் உங்கள் முன்னாலே படிக்கப் போகிறேன். பொதுவாக தட்சிணாமூர்த்தி யார் என்று சொன்னால் அவர் சிவபெருமானுடைய அம்சம். இப்போது ராமன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? திருமாலுடைய அம்சம். கண்ணன் என்று சொன்னால் திருமாலுடைய அம்சம். நரசிங்கர் என்று சொன்னால் திருமாலுடைய அம்சம். ஆகவே மச்சநாதா, கூர்மநாதா, வராகநாதா, நரசிங்கா, நச்சி வந்த வமனனே, பரசுராமா, ரகுராமா, அமைச்சு புகழ் பலராமா, திருக்கண்ணா, கல்கியனே, இவங்கெல்லாம் திருமாலுடைய அம்சமாக இவங்கெல்லாம் வந்தவங்க. அதே போல் சிவபெருமானுடைய அம்சமாக பல பேர் வந்தார்கள். அப்படி பல பேர் வந்ததிலே தட்சிணாமூர்த்தியும் ஒருவர். அந்த தட்சிணாமூர்த்தி யார் என்று சொன்னால் அது சிவனுடைய அம்சமாக வந்தவர். எப்போ எப்படி ராமனை கும்பிட்டால் அது திருமாலை கும்பிட்டதாக பொருளோ, அதே போல் தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டாலும் அந்த சிவனை கும்பிட்டதாக பொருள். ஆகவே அந்த சிவனின் அம்சமாக வந்திருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியுடைய துதிகளை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக திருமூலர் என்ன சொல்வார்? சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட சிவகதி தானேன்னார். ஆகவே அப்படி சிவனுடைய அம்சமாகவே நாம் போயிடுவோன்றார். அந்த சிவன் அந்த வார்த்தைகளை சொன்னால், அந்த நமச்சிவாய மந்திரத்தை சொன்னால் அப்படி நல்லது நடக்கின்றார். அன்பும் சிவமும் இரண்டன்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்திலார், யாரும் அறிந்திலார். அன்பே எல்லாரும் அந்தவர்கள்லாம் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார் என்னார். அன்பே சிவமாக அமர்ந்திருந்தார் யாரே? சிவபெருமான்னு சொல்லி அங்கே திருமூலர் சொல்லுவார். அதே போல் அந்த சிவனை பற்றி பாடுகிற போது யாரே? தாயுமானவர், சிவபக்தி மிக்கவர். அவர் வந்து சிவனை பற்றி நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். முருகனை பற்றியும் பாடியிருக்கிறார், மற்றும் விநாயகனை பற்றியும் பாடியிருக்கிறார். அப்படி பாடியிருக்கிற போது சிவனுடைய பக்தி அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அவர் சொல்லுவாரே, கந்துக மதக்கரியை வசமாய் நடத்தலாம், கரடிவும் புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம், கட்சவி எடுத்து ஆட்டலாம், வெந்தடில் ரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்று உண்ணலாம், வேறு ஒருவர் காணாமல் உலகத்து உலவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளம சந்ததம் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சாரீரத்திலும் புகுதலாம், ஜலம் மேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தண்ணீரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திருமருது சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேசோமயானந்தமே என்று சொல்லி அந்த சிவனை போற்றி பாடுவார். அப்படி சிவனை போற்றி பாடுகிற போது எப்படி திருமாலை போற்றி பாடுபவர்களெல்லாம் ராமனையும் கண்ணனையும் போற்றி பாடுகிறார்களோ அதே போல் அந்த தாயுமானவர் என்ன செய்கிறார், அந்த சிவனை போற்றி பாடுகிற போது சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தியும் பாடுறார், போற்றி பாடுகிறார். பக்தி நெறி நிலை நின்றும் நம கண்ட பூமி பரப்பை வலமாக வந்தும் பறவையடை மூழ்கியும் நதிகளடை மூழ்கியும் பசிதாக மின்றி எழுனா மத்தியடை நின்றும் உயர் சருகுனல் வாயுவனை வன்பசி தனக்கடைத்தும் மௌனத்து இருந்தும் உயர் மலை நுழைவு புக்கியும் மனுதச நாடி முற்றும் சுத்தி செய்தும் மூலம் பிராணனோடு அங்கியை சோமவட்டத்து அடைத்தும் சொல்லறிய அமுதுண்டும் அற்ப உடல் கற்பங்கள் ஒரு நிலை நிற்க வேறு சித்தி செய்தும் ஞானமலது கதி கூடுமோ சித்தாந்த முத்தி முதலே சிறைகளை விளங்க வரும் தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே. ஆக இந்த பாடலிலே சிவபெருமானுடைய அம்சமாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை பற்றி இங்கே பாடுகிறார். ரொம்ப சிறப்பாகவும் பாடுகிறார், உயர்வாக பாடுகிறார், அருமையாக பாடுகிறார். எந்தெந்த விதத்திலே எப்படி எப்படியெல்லாம் பாட வேண்டுமோ அதையெல்லாம் சிறப்பாக பாடுகிறார். அப்படியெல்லாம் பாடுவது போ ப தட்சிணாமூர்த்தி எப்படி அவர் பாடுகிறாரோ அந்த தட்சிணாமூர்த்திக்கே தனியாக ஒரு துதியை எழுதியிருக்கிறார் புலவர். அந்த துதியை இப்பொழுது நான் படிக்கிறேன், நீங்களும் கேட்டு மகிழுங்கள். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே துணை. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் அறிவுருவே போற்றி. ஓம் அழிவிலாதானே போற்றி. ஓம் அடைக்கலமே போற்றி. ஓம் அருளாளனே போற்றி. ஓம் அல்லல் அறுப்பவனே போற்றி. ஓன் அடியார் அன்பனே போற்றி. ஓன் அகத்துறைவோனே போற்றி. ஓன் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அற்புதனே போற்றி. ஓன் அபயகரத்தானே போற்றி. ஓம் ஆள்கீழ் அமர்ந்தவனே போற்றி. ஓம் ஆன்மீகநாதனே போற்றி. ஓம் ஆச்சாரியனே போற்றி. ஓம் ஆச்சார காவலே போற்றி. ஓம் ஆக்கியவனே போற்றி. ஓம் ஆதரிப்பவனே போற்றி. ஓம் ஆதி பகவனே போற்றி. ஓம் ஆதாரமே போற்றி. ஓம் ஆழ்நிலை உடையானே போற்றி. ஓம் ஆனந்த உருவே போற்றி. ஓம் இருள் கொடுப்பவனே போற்றி. ஓம் இருளை நீக்குபவனே போற்றி. ஓம் இசையில் தலைப்பவனே போற்றி. ஓம் ஈடேற்றுபவனே போற்றி. ஓம் உய்ய வழியே போற்றி. ஓம் ஊழிக்காப்பே போற்றி. ஓம் எந்தையே போற்றி. ஓம் எளியோர்க்கு காவலே போற்றி. ஓம் ஏகாந்தனே போற்றி. ஓம் ஏடு ஏந்தியவனே போற்றி. ஓம் ஒளிப்பிழம்பே போற்றி. ஓம் ஓங்காரநாதமே போற்றி. ஓம் கைலைநாதனே போற்றி. ஓம் கங்காதரனே போற்றி. ஓம் கலையரசே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி.
ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சதாசிவனே போற்றி. ஓம் சச்சிதானந்தமே போற்றி. ஓம் சாந்தரூபனே போற்றி. ஓம் சாமப்பிரியனே போற்றி. ஓம் சித்தர் குருவே போற்றி. ஓம் சித்தி அளிப்பவனே போற்றி. ஓம் சுயம்புவே போற்றி. ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி. ஓம் ஞானமே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞான நாயகனே போற்றி. ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் நவசீலனே போற்றி. ஓம் ஓம் தவசீலனே போற்றி. ஓம் தனிப்பொருளே போற்றி. ஓம் திருவுருவே போற்றி. ஓம் தியோனேஸ்வரனே போற்றி. தியானேஸ்வரனே போற்றி. ஓம் தீரனே போற்றி. ஓம் தீதை அழிப்பவனே போற்றி. ஓம் துணையே போற்றி. ஓம் துயவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவரும் அறியா சிவனே போற்றி. ஓம் நன்னறி கவலே போற்றி. ஓம் நல்கையாக இலக்கே நல்யாக இலக்கே போற்றி. ஓம் நாகபுரியோனே போற்றி. ஓம் நான்மறை பொருளே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிலவணி போ நிலவணியானே போற்றி. ஓம் நிறைஞ்சவனே போ நிறைந்தவனே போற்றி. ஓம் நீர் அணிந்தவனே போற்றி. ஓம் நெற்றி கண்ணனே போற்றி. ஓம் நோய் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பசுபதியே போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பிறப்பறுப்பவனே போற்றி. ஓம் பேரளிப்பவனே போற்றி. ஓம் பேசாமற்கு எளியவர்க்கு ஓம் பேசாமற்கு பேசாமல் தெளிவிப்பவனே போற்றி. ஓம் பொன்னம்பலனே போற்றி. ஓம் போற்ற போற்றப்படுபவனே போற்றி. ஓம் மறை கடந்தவனே போற்றி. ஓன் மறையா பொருளே பொருளே போற்றி. ஓன் மகோத்சரனே போற்றி. ஓன் மங்களம் அளிப்பவனே போற்றி. ஓன் மலைமுக மலைமுகம் இருப்பவனே மலைமுகத்தில் இருப்பவனே போற்றி. ஓம் மாமுனியே போற்றி. ஓம் மீட்பவனே போற்றி. ஓம் முன்னவனே போற்றி. ஓம் முடிவிலானே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முகம் மும்மலம் மறுப்பவனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் முக்தி அளிப்பவனே போற்றி. ஓம் மூலப்பொருளே போற்றி. ஓம் மூர்த்தியே போற்றி. ஓம் மோகம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் மௌன சக்தியே போற்றி. ஓம் மௌன உபதேசியே போற்றி. ஓம் மேதா தட்சிணாமூர்த்தியே போற்றி. ஓம் யோக நாயகனே போற்றி. ஓம் ஓம் யோக தட்சிணாமூர்த்தியே போற்றி. ஓம் யமபயம் அழிப்பவனே போற்றி. ஓம் ருத்ரப்பிரியனே போற்றி. ஓம் ருத்ராட்ச மூண்டவனே போற்றி. ஓம் வித்தகனே போற்றி. ஓம் விரிசடையோனே போற்றி. ஓம் வில்வப்பிரியனே போற்றி. ஓம் வினை அறுப்பவனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் தட்சிணாமூர்த்தியே போற்றி என்று இப்படி நூற்றி எட்டு வகையான வரிகளிலே நூற்றி எட்டு துதிகளை புலவர் பாடியிருக்கிறார்.
ஆக அப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தியுடைய துதியை நாம் படித்தால், படிக்க பக்கம் என்று கேட்டால், யூடியூப் போன்ற இடங்க ஊடகங்களிலே போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அந்த ஒலிநாடாவை கேட்டால் நமக்கு எல்லா விதமான துன்பங்களும் நேரும், துன்பங்களும் நீங்கும். பொதுவாக படைக்கும் கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு, அழிக்கும் கடவுள் சிவபெருமான் என்று சொல்வார்கள். ஆகவே படைத்தல் வேலையை பிரம்மா பார்ப்பார், காத்தல் வேலையை மகாவிஷ்ணு பார்ப்பார், அழித்தல் வேலையை சிவபெருமான் பார்ப்பார். ஆக மூன்று பேருக்கும் முத்தொழில்கள் இருக்கிறது. ஆகவே நமக்கு நம்முடைய எல்லோருக்கும் மரணத்தை தந்து மோட்சத்திற்கும் சிவலாயத்திற்கும் கைலாயத்திற்கும் வைகுந்தத்திற்கும் அனுப்பக்கூடியவரும் அதே சிவபெருமான் தான். அதே நேரத்திலே நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், வாழ்கின்ற காலம் வரை நமக்கு வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்கி நமக்கு இன்பத்தை அளிப்பவரும் யாரே? அதே சிவன்தான். ஒரு காலத்திலே பாற்கடலை கடைந்தபோது மந்திரமலையை மத்தாக்கி சந்திரனை அடைதோனாக்கி தேவர்களெல்லாம் பாற்கடலை கடைந்தபோது அப்பொழுது உள்ளே இருக்கக்கூடிய கற்பவிருட்சம் காமதேனு இது அது ஐராவதம் யானை போன்றவைகளெல்லாம் வருவதற்கு முன்னாலே முதலிலே என்ன வந்தது என்று சொன்னால், அந்த வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பினுடைய தலையையும் வாலையும் பிடித்து அங்கே பாற்கடலை கடைந்தபோது அது விஷத்தை கக்கியதனால், அந்த விஷமானது கடலிலே வந்ததனால், அந்த விஷமானது அப்படியே ஆவி போல பறந்து அந்த தேவர்களை துரத்தியதனால் அந்த விஷ காற்றை, அந்த விஷ மூச்சை நாம் சுவாசித்தால் நமக்கு உயிர் போய்விடுமே என்று பயந்து எல்லோரும் அங்கே சிவபெருமானத்திலே வந்து முறையிட்டார்கள். அழிக்கும் கடவுளே சிவபெருமானே, இந்த விஷத்தை நீங்கள் அழித்து எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று கேட்டபோது அவர் அப்படியே அந்த விஷத்தை தன்னுடைய வாயிலே உறிஞ்சி கொண்டார். அப்படியே வயிற்றிலே எங்கே போய்விடுமோ என்று பார்வதி தேவி அப்படியே கழுத்தை பிடிச்சாங்க. ஆனால் தான் அவர் நீலகண்டனாக ஆனார் என்பது ஒரு வரலாறு. ஆக அப்படி தேவர்களை எல்லாம் அந்த விஷ வாயு மூச்சுக்காற்றிலிருந்து விஷத்திலிருந்து காப்பாற்றிய காரணத்தினால் அவருக்கு அழிக்கும் கடவுள், அதாவது துன்பத்தை அழிக்கக்கூடிய கடவுள் என்று பொருள். ஆகவே நம்முடைய துன்பங்கள் நமக்கு வந்தால், இன்னல்கள் வந்தால், இடையூறுகள் வந்தால், பிரச்சனைகள் வந்தால், உடல் பிரச்சனையோ மனப்பிரச்சனையோ வந்தால், மன உளைச்சல் வந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? திருவள்ளுவர் சொன்னதைப் போல தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் இருந்தனர். ஆகவே தனக்கோமை இல்லாதவனாக விளங்கக்கூடிய அந்த சிவனுடைய தாளை நாம் சேர வேண்டும். அந்த சிவனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியை நாம் வணங்க வேண்டும். வணங்கினால் நமக்கு கொடுக்க நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நமக்கு நன்மைகள் கிட்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அப்படி பிரச்சனைகள் வருகிற போது, மன உளைச்சல் வருகிற போது, மன துன்பங்கள் வரும்போது, இன்னல் இடையூறுகள் வருகிற போது, தாங்க முடியாத வேதனைகள் சோதனைகள் வருகிற போது நாம் இந்த தட்சிணாமூர்த்தி துதியை நூற்றி எட்டு வரிகளில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு துதிகளையும் நாம் படித்தோமேயானால் அந்த தட்சிணாமூர்த்தி சிவனுடைய அம்சமாக இருக்கிற காரணத்தினால் அந்த சிவன் நம்முடைய துன்பங்களையெல்லாம் துயரங்களையெல்லாம் அழித்து நமக்கு நன்மை காட்டுவார். ஆகவே துன்பங்கள் வருகிற போது, துயரங்கள் வருகிற போது, பிரச்சனைகள் வருகிற போது இந்த தட்சிணாமூர்த்தி துதியை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அப்படி படிப்பதற்கு உங்களுக்கு வாசகம் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும், புத்தகம் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும், இதை போல யூடியூபிலே போட்டிருக்கக்கூடிய இந்த பதிவுகளை நீங்கள் படித்தீர்களேயானால், கேட்டீர்களேயானால், ஆனால் உங்களுடைய துன்பங்கள் தீரும் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, இந்த தட்சிணாமூர்த்தியினுடைய நூற்றி எட்டு துதிகளை இப்போது கேட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால், லைக் செய்தால், ஷேர் செய்தால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் சொல்லிக்கொண்டு, நீங்கள் RAMACHANDRAN MUNUGAI என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் என்னுடைய பதிவுகளெல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும் என்பதையும் இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தட்சிணாமூர்த்தி நூற்றி எட்டு போற்றிகளை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் அந்த சிவனுடைய அருளினால் எல்லா விதமான துன்பங்களும் நீங்க வேண்டும் என்பதை பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.